சோ பல விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற இந்த போட்டிக்கு எண்டுல வெற்றி யாருக்கு போக போகுது, அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். Star Sports Tamil கமெண்ட்ரி பாக்ஸ்ல அபர்ணா ராஜ்குமாருடன் நான் விஷ்ணு ஹரிஹரன். வணக்கம் அபர்ணா, யாருக்கு தான் அந்த வெற்றி போக போகுது சொல்லுங்க.
வணக்கம் விஷ்ணு. என்ன கேட்டா இப்போதைக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தான் அந்த வெற்றி போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த 10 போட்டியில அவங்க தோக்கவே இல்லை. வந்த வேகத்துல ஒரு டச் பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. இதனாலதான் நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
1 point, Jaipur Pink Panthers, number 19 out.
ஆஹா, வந்தாரு, எப்ப பாயிண்ட் எடுத்தாருன்னு தெரியாத அளவுக்கு வேகத்துல அந்த பாயிண்டை எடுத்திருக்காருன்னா பாருங்களேன். லெஃப்ட் கார்னரை இவ்வளவு ஈஸியா அந்த ஒரு ரோல்ல வந்து ஆகணும், பாயிண்ட் எடுத்தாகணும். நேரம் போக போக பிரஷர் அதிகரிக்கும். ஆனா இங்க தேவையில்லாத தவறு. ஸ்ரீகாந்த் ஜாதவ் எதுக்குங்க அந்த டேக்கிளுக்கு ட்ரை பண்ணாரு?
1 point, Jaipur Pink Panthers, number 22 out.
கொஞ்சம் முன்னாடி போய் Balance தவறி பின்வாங்குற நேரத்தில் அவுட் ஆயிட்டு போயிருக்காரு. கிஃப்ட் பண்ணி கொடுத்திருக்காரு பாயிண்ட்.
ஆமாங்க, கொஞ்சம் ஒரு ஹெசிடென்டா இருந்தாரு, பிடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஒரு கன்ஃபியூஷன்ல தான் அந்த மாதிரி தவறு நடந்திருக்கு.
இந்த முறை டேஷ் பண்ணிருக்காரா Vaibhav கர்ஜே?
Return out. 1 point, Bengal Warriors.
இரண்டாவது முறை ஒரு டேஷ் ட்ரை பண்ணி இரண்டாவது முறை அதுல சக்சஸ் கிடைச்சு இரண்டாவது டாக்கிள் பாயிண்ட் அவருக்கு. Look at that.
நம்ம ஃபார்ம்ல இருக்காருங்க. அந்த டைமிங் ரொம்பவே நல்லா இருக்கு. சமயம் பார்த்து அவர் எங்க வந்து டேஷ் பண்ணணுமோ அங்க சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
Nitin Kumar நல்ல ரேட் இவரு. அன்குஷ் ஆங்கிள் ஹோல்டுக்கு ட்ரை பண்ணி தேவையில்லாத பாயிண்ட்டை விட்டு கொடுத்திருக்காரு.
Number 3 out. 1 point, Bengal Warriors.
அந்த இடத்துல Success கிடைக்கல, சக்சஸ் கிடைச்சிருக்கிறது ரேடருக்கு.
ஜஸ்கிரத் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமே.
இல்ல அந்த டைம்ல ஒரு டேஷ் ட்ரை பண்ணி இருந்திருக்கணுங்க. டேஷ் ட்ரை பண்ணியிருந்தா மேபி அதுக்கு Success அதிகமா இருந்திருக்கும்.
Safe. No bonus, no bonus.
இங்க தொடர்ந்து டிஃபென்ஸ்ல
Yes, Raider safe.
ஒரு டாக்கிள் ட்ரை பண்ணும்போது அதுல இருந்து எஸ்கேப் ஆகி போற ரேடர்ஸ பாக்குறோம்.
1 point, Bengal Warriors. No.
அருமையான ரேட், செம வேகம் இருந்தது நிதின் குமார் கிட்ட.
நிதின் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நம்பிக்கையான ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்குறாரு டீமுக்கு. ரெய்டர்ஸ் வந்து கொஞ்சம் இன்னைக்கு ஸ்ரீகாந்த் ஜாதவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு சில மேட்சஸா கொஞ்சம் பேட்சியா இருக்கு.
டேஷ் வந்தது, ஆனா கரெக்டா வந்தது, ஆனா இல்ல.
Not safe. Number 13 out. 1 point, Jaipur Pink Panthers.
Jaskirat Singh டேஷுக்கு try பண்ணாரு, பறந்து மிட்லைனை தாண்டி பாயிண்ட் எடுத்தது பவானி ராஜ்புத்.
டைமிங் கொஞ்சம் ஆஃப் ஆயிருக்குங்க. அந்த ஆங்கிள் கொஞ்சம் ஆஃப் ஆயிருக்கு. பவானி ராஜ்புட் ஏற்கனவே அவரோட பொசிஷன் அண்ட் டைரக்ஷனை திருப்பியாச்சு. ஸோ அங்கிருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் ஒரு சுலபமா பாஞ்சு எடுத்திருக்காரு பாயிண்ட்டை.
இந்த ஹாஃப் முடியறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு குறைவான நேரம். அந்த சமயத்துல தொடர்ந்து டேஷ்ல இருந்து தப்பிச்சு போற ரேடர்ஸ பாக்குறோம்.
Raider safe. Number 11 out. 1 point, Bengal Warriors.
என்ன பவானி ராஜ்புத் ஜெய்ப்பூருக்காக செஞ்சாரோ அதே தான் நீங்க நிதின் குமார் செஞ்சிருக்காரு. இந்த வாட்டி அவுட் ஆகி போகிறது captain Sunil Kumar.
Nitin solid performance கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதை பாக்குறாரு. அங்க தூக்கி போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா நிதின் கொஞ்சம் வேகம் அண்ட் டால் பிளேயரும் கூட. ஸோ அந்த பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு.
பவானி ராஜ்புத் போனஸ் வாய்ப்பு இருக்கு. ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடுறாங்க. போனஸ் கொடுப்பாங்களா? ட்ரை பண்ணுவாரா? இல்ல. நான் அர்ஜுன் தேஷ்வால் பாருங்க, ஆல்மோஸ்ட் 8 நிமிஷம், 20 நிமிஷம் தான் ஒரு ஆஃப். அதுல 8 நிமிஷம் அவர் பெஞ்சில் தான் இருந்திருக்காரு. ஸோ செகண்ட் ஹாஃப் அவரோட பிரசன்ஸ் மேட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 12-13 ரொம்ப க்ளோஸா போய்கிட்டு இருக்கிற ஆட்டம். டைல முடிஞ்ச ஒரு போட்டி இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த மேட்ச்லயும் கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு எம்டி போட்டுட்டு அந்த டைமை சாப்பிட்டுட்டு தான் போவாரு போல. ஏன்னா ஹாஃப் டைம் வந்துருச்சுங்க. அந்த ஹாஃப் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு புள்ளி வித்தியாசத்துல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் முன்னணியில் இருக்காங்க.
Half time. Change the court.
பெங்கால் வாரியர்ஸ் பக்கமே கடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த காலை மாத்தி மாத்தி நம்ம லீட்ஸ் போறதை பார்த்தோம். அட்லீஸ்ட் சமநிலை பல முறை பார்த்தோம். சோ இந்த மாதிரி போட்டி போயிட்டு இருக்கிறப்போ ரெண்டு டிஃபெண்டிங் சைட்ஸுமே பிரமாதமா ஆடிட்டு இருக்காங்க. அவங்கனாலதான் வந்து இந்த லோ ஸ்கோரிங் மேட்சாவும் அமைஞ்சிட்டு இருக்கு.
ஆனா இது வரைக்கும் 13-12 க்ளோஸா போய்கிட்டு இருக்கு. உங்களோட ஃபர்ஸ்ட் சொன்னீங்க ஜேபிபி தான் ஜெயிப்பாங்கன்னு, இன்னும் அதுலயே ஸ்டிக் ஆன் பண்றீங்களா?
இல்லை, அதில் கன்ஃபார்மாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மேட்ச் வந்து டைட்டாக போனால் கூட சான்சஸ் வந்து ஜெய்ப்பூருக்கு தான் அதிகம் இருக்கு.
இப்போதைக்கு ஸ்ரீகாந்த் ஜாதவ் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா பாயிண்ட் எதுவும் எடுக்கல. மறுபடியும் ஒரு எம்டி போட்டு போறாரு. வேறாஸ் இங்க மறுபடியும் ராஜ்புத். ஆக்யா ஆக்யா போனஸ் தாலோஜி, பெரிய காலு, நீண்ட காலோன், போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. 6 பேர் இருக்காங்க எதிர்மாட்ல. டோட்டச்க்கான முயற்சி. அண்ட் இப்போதைக்கு அவங்க டிஃபென்ஸ்ல தான் ரிவைவல் பண்ண. ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால் அடுத்து வர காத்துக்கிட்டு இருக்காரு ஸ்ரீகாந்த் ஜாதவ். ஏன்னா ரெய்டுக்கு பவானி ராஜ்புத் கஷ்டம். இப்ப டூ ஆர் டை வேற, அவசரம் அவசரம் அவசரம்.
66.
2 பாயிண்ட் கேட்கிறாரு, அவசரப்பட்டார் ரேசா.
ஸ்ரீகாந்த் இவ்வளோ மேட்ச்சு இவ்வளோ ரைடு எம்டி Ride தான், இந்த ரைடு தான்.
Raider safe, 2 points. Bengal Warriors.
அதுவும் டைமிங்க்கு அருமையான ஒரு 2 பாயிண்ட்னே சொல்லலாம். இந்த மாதிரி உள்ள போய் ரீச் பண்ணி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வெளியில் வந்து 2 பேரை வந்து 2 பாயிண்ட் எடுக்கிறது வந்து இந்த டீமுக்கு ஒரு நல்ல டைமிங்னு சொல்லலாம்.
Do or die.
இப்போதைக்கு ஆல் அவுட்டை நோக்கி தள்ளப்படுறாங்க. இது டூ ஆர் டை ரைடு வேற. பாயிண்ட் எடுத்து ஆகணும் ராஜ்புத். பவானி அமான் பவானி, வா பவானி, வா பவானி. வந்துட்டாரா? எடுத்துட்டாரு பாயிண்ட்.
Number 5 out.
பெரிய மிஸ்டேக் Bengal வாரியர்ஸோட மிஸ்டேக், பெரிய மிஸ்டேக்.
Bonus plus point, Jaipur Pink Panthers.
இந்த பாயிண்ட் கொடுக்காம இருந்திருந்தா, ஒரு Bonus விட்டுருந்தா கூட 3 பேர்ல ஸ்கோர் பண்றது ஈஸியா இருந்திருக்கும். இதுதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லலாம் Vaibhav கிட்ட.
Substitution, Jaipur Pink Panthers.
வைபவ்
குஷ் இவ்வளவு நேரமா அவ்வளவா சக்சஸ் கிடைக்கல அவருக்கு. ஆனா
நான் சொன்ன மாதிரி போன ரைடே ஒரு அர்ஜுன் தேஸ்வால் ஒரு போனஸுக்கு ட்ரை பண்ணியிருந்தா ஈஸியாக இருந்திருக்கும். ஏன்னா 5 பேர் 4 பேரில் ஸ்கோர் பண்ண முடியாது.
இங்க பண்ணிருக்காருன்னு என்ன வேகத்துல வந்துச்சு அந்த டச். ஓகே, ரிவ்யூக்கு போங்க.
1 point Jaipur Pink Panthers.
Coming sir, இருக்கே டச்,
Yes, please come.
Touch இருக்கு.
சட்டை வருடி இருக்காரு.
Bengal Warrior challenge. Raider out, no touch point. Our decision, 1 touch point. Please review.
தெரியறதுக்கெல்லாம் chance இருக்கு. ஒரு லேசாக பட்டாலும் அந்த அளவுக்கு உணர்வு தெரியும். சில நேரம் ஒரு 10-20% தெரியாமல் போகலாம். ஒரு 90% தெரியும்.
ஆனா இது அவருக்கு தெரியல அப்படின்னு அவர் கிளைம் பண்ணாரு. பட் நிச்சயமா ரிவ்யூ இழக்க போறாங்க. இருக்கா இல்லையா, பாத்துருக்காங்களா பாக்கலையான்னு சந்திரமுகி படம் தான் எனக்கு ஞாபகம் வருது.
Review unsuccessful.
Lead வச்சிருவாங்க. லீடு வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ maintain பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
Number 14 out, 9 in, 14 out, 9 in.
இப்ப மணிந்தர் சிங் போனஸ் எடுத்துக்கோங்க சார், தீபாவளி போனஸ் உங்களுக்கு. இல்லையே, டச் பாயிண்ட் கிளைம் பண்றாரு, டச் பாயிண்ட் கிளைம் பண்றாரு மணிந்தர்.
Bonus touch point. Bengal Warriors, number 66 out.
இதுதான் போனஸ் ப்ளஸ் பாயிண்ட் கொடுத்தா கூட அதனால ஒன்றும் ரொம்ப டென்ஷன்லாம் அவங்க எடுத்துக்க வேண்டியதில்லை. திருப்பியும் வந்து மணிந்தரை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சப்ஜெக்டை நிறைய சேஞ்ச் பண்ணாங்கன்னா லாஸ்ட்டில் சேஞ்ச் பண்ண முடியாத அளவுக்கு வந்துடும். அதனால மணிந்தர் தான் உள்ள ஆட்டுறதுனால டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்காது. இதில் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். திருப்பி இந்த ரைடு ஒரு போனஸ் கொடுத்துட்டு கண்டிப்பாக டேக்கிள் பண்ணலாம்.
1 point. Jaipur Pink Panthers, number 5 out.
all out வரும், இப்ப வருமோ அப்ப வருமோ.
அவ்வளோதான்.
சரி ஓகே, மணிந்தர் என்ன பண்ண போறாரு? மணிந்தர் கமான், விடாதீங்க மணிந்தர், விட்டுறாதீங்க மணி. அங்க பாயிண்ட் எடுத்துட்டாரு, எடுத்துட்டாரு. ஆல் அவுட் இதோ நடந்துருச்சு.
Raider out.
இதுதான் ஒரு போனஸ் விட்டதுக்கு அப்புறம் ஒரு Player எண்டில் போய் score பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும்.
Bonus point Bengal Warriors. 1 touch 2, 3 points. Jaipur Pink Panthers. All out Bengal Warriors.
அதுதான் நடந்திருக்கு. இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய இதுதான்.
போனஸ் அவைலபிள் கொடுப்பாங்களா? கமான் மணி. அண்ணே ஒரு கேள்வி கேட்டதே, உங்களை பொறுத்தவரை இந்த சீசனோட பெஸ்ட் டிஃபெண்டர் இதுவரை யாரு? பெஸ்ட் ரைடர் இதுவரை யாரு?
இப்போக்கே எல்லா டீமையும் இது பண்ணும்போது வந்து அர்ஜுன் தேஸ்வால் தான். அதை எடுத்துக்கிட்டோம்னா அடுத்ததை எடுத்துக்கிட்டோம்னா அசு டெல்லியில்
Raider out. 1 point Jaipur Pink Panthers.
அசு மலிக்கு
அசு மாலிக்கு. ஏன்னா ஒரு புது பிளேயர்.
கேட்காம விட்டாங்க ரிவ்யூ.
ரைடர் சேஃப். ஒரு ரிவ்யூ கேட்டிருக்கலாம், அவங்க கேட்கலையாட்டு இல்லைன்னு நினைக்கிறேன் ரிவ்யூ.
மணிந்தர் சிங்
அருமையான பேக் ஹோல்டு. இந்த மாதிரி சுனிலையே அவர் பூரா சுனில் மேலே ப்ரெஷர் இருந்ததுனால அங்குஸ் பேக்கு சப்போர்ட் பேக்கில்
Raider out. 1 point Jaipur Pink Panthers.
இருந்துச்சு, இப்ப இல்ல. நல்ல டர்ன், சூப்பர் டர்ன்.
கையை வந்து எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் குறவலையில் கையை வச்சிட்டோம்னா அந்த டிஃபெண்டருக்கு பவரே போயிடும் அப்படின்னு அங்குஸ் அருமையான ஒரு ஆங்கிள் ஒரு இந்த மாதிரி பூரா 2-3 main பிளேயரை ஆங்கிள் வச்சு சக்சஸ் பண்ணி கொடுத்ததுல ஜெய்ப்பூருக்கு சான்சஸ் 90% கிடைச்சிருச்சு.
1 point Jaipur Pink Panthers. डग में लेगा ये।
நிச்சயமானே, அதுவும் செம பர்ஃபார்மன்ஸ் இந்த ஹாஃப்ல. அங்குஷ் ஆல்ரெடி ஹைஃபை எடுத்தாச்சு இந்த மேட்ச்ல.
டிஃபரன்ஸ் இப்ப 10 இருக்கு. அர்ஜுன் தேஷ்வால் டைம் எடுக்கலாம். 5 நிமிஷம் தான் இருக்கு இந்த போட்டியில. ஆதித்யா உள்ள வர போறாரு.
பெங்கால் வாரியர்ஸ்ல ஒரு மெயின் ரைடர் யாருமே இல்லை. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா Jaipur Pink Panthers time waste பண்ணுவாங்க.
ஏன்னு
அவங்களுக்கு தேர்ட் ரைடு ஜெய்ப்பூருக்கு. ஏன்னா ஒரு டேக்கிள் பண்ணால் 2 பாயிண்ட் கிடைக்கும். அப்போ நமக்கு ஒரு சான்சஸ் நிறையா இருக்கும், கவர் ஆகும், பாயிண்ட் ஸ்கோர் கவர் ஆகுங்கிறதுனால அவங்க தேர்ட் ரைடு இப்போ பாடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க.
கவரானா பரவாயில்ல, தவறாக கூடாது.
Raider out.
Raider out.
Super tackle, 2 points.
ஆஹா,
Bengal Warriors.
Super tackle. ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா? ராஃப் சூப்பர் டேக்கிள் நடந்திருக்கு.
இதுக்காக தான் அவங்க ரைடு டிசைட் பண்ணாமல் ஃபாஸ்ட்டாக வந்தது. இந்த ரைடரு சப்போஸ் இந்த திருப்பு ஒரு பாயிண்டோ இல்லை சூப்பர் ரைடோ ஆச்சுனாக்கா நல்ல சான்சஸ் இருக்குது பெங்கால் வாரியர்ஸுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீகாந்த் அந்த அளவுக்கு ஃபார்ம்லேயே இல்லை. அதனால சூப்பர் ரைடு எடுக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் கம்மி. வேணா ஒரு பாயிண்ட் ஏதோ அவங்க அவசரப்பட்டு கொடுத்தா கொடுக்கலாம், கொடுத்தா தானே ஒழிஞ்சு, இல்லைன்னா டேக்கிள் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகம்.
அவங்க என்ன போனஸே கொடுக்க முடியாதுன்னு நிக்கிறாங்க. அற்புதமான tackle Jaipur.
Raider out. 1 point, Jaipur Pink Panthers.
Sahul Kumar back hold.
அதான் ஸ்ரீகாந்த் ஃபார்ம்ல இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி போனஸ் இப்போ கூட நெக்ஸ்ட் ரைடு வந்தா கூட அர்ஜுன் Deswal வந்தா கண்டிப்பா bonus try பண்ணுவார்.
1 point, Bengal Warriors.
பெரிய டிஃபரன்ஸ்ல ஜெயிக்க போறாங்க. மறுபடியும் போனஸ் ட்ரை பண்ண போறாருன்னு சொல்லியிருக்காரு அண்ணன் அர்ஜுன் தேஷ்வால். டோ டச்க்கான ட்ரை இருந்துச்சங்க. போனஸ்.
நான் சொன்ன மாதிரி அவங்க எதிர்பாராம கார்னர்ல தான் போனஸ் போடுவாருன்னு பார்த்தாங்க. அவர் அங்க போய் போனஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதுதான் ஒரு பிளேயரோட ஒரு டேலண்ட். லாஸ்ட்ல இந்த மாதிரி ஈஸியான ஒரு அவங்களோட மைண்ட் வந்து எப்படின்னா ஆல்ரெடி மேட்ச் லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஸ்லோ பண்ணுவாங்க, அப்போ நம்ம ஸ்கோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
Bonus, Jaipur Pink Panthers.
அதே மாதிரி தான் இந்த மாதிரி டேக்கிள் கூட அங்குஸ் இவ்வளோ கீழே advance tackle, rider எதிர்பார்க்காத tackle, advance tackle, back hold அப்படின்னு சொல்லலாம்.
1 point, Jaipur Pink Panthers.
அருமையான பேக் ஹோல்டு.
அஸ்லம் தம்பி மறுபடியும் பெஞ்சுக்கு போங்க தம்பி அப்படின்ட்டார் அங்குஸ் அண்ணன். கடைசி ரைடா இருக்கலாம் இந்த போட்டியில. அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். போனஸ் போடுங்க சார், போனஸ் போடுங்க சார். அவர் பாருங்க டச்சும் கொடுக்குறேன் அப்படின்னு வராரு ஒருத்தர். இருக்கா? எஸ்கேப் இருக்கு. எத்தனை பாயிண்ட்?
2 points.
2 points எடுத்துட்டு இந்த பக்கம் போறாரு.
Number 5 and 9 out. 2 points, Jaipur Pink Panthers.
2 மினிட்ஸ்லயே ஒரு 4-5 பாயிண்ட் எடுத்துட்டாரு. இது வந்து அவருக்கு எவ்வளோ சேஃபாக இருக்கும் லாஸ்ட்ல அப்படிங்கிறது தான் முக்கியம்.
Raider out. Bonus point, Bengal Warriors. 1 point, Jaipur Pink Panthers.
கடைசியில பவானி ராஜ்புத் நான் இதுலயும் ஒரு பாயிண்ட் எடுக்கிறேன்னு எடுத்திருக்காரு. ஆனா மேட்ச் இதோட முடியுது. 4-2ன்னு ரெண்டு டீமோட ஸ்கோர் போர்ட்லையும் இருக்கு. ஆனா இங்க அதிகமாவே இருக்கு. 42 Jaipur Pink Panthers, 25 Bengal Warriors. மிகப்பெரிய டிஃபரன்ஸ்.